Praise the Lord. இந்த ஏப்ரல் மாதத்தில் இருபத்தி ஒன்றாம் தேதி ஆகிய இந்த திங்கட்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற தேவனுடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் ரெண்டு நாளாகமம் பதினைந்தாம் அதிகாரம் ஏழாவது வசனம், Second Chronicles chapter fifteen verse seven. நீங்களோ உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு என்றான். அல்லேலூயா. கர்த்தர் இந்த நாளிலே கொடுத்த இந்த நல்ல வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? ஆண்டவர் இன்னைக்கு நம்மளை பார்த்து என்ன சொல்லுகிறார்? உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு. ஆமென். நம்முடைய கைகளை நெகிழ விடாமல் நம்ம தைரியமா இருக்க வேண்டும் என்று கர்த்தர் இந்த நாளிலே நம்மளோடு பேசுகிறார். Be strong, தைரியமா இரு மகனே, தைரியமா இரு மகளே என்று கர்த்தர் சொல்லுகிறார். நிறைய நேரங்களில நம்ம ஜெபிக்கிறவர்களாக இருந்தாலும், ஆண்டவருக்கு பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளாக நம்ம இருந்தாலும், சில சோர்வுகள் நம்முடைய வாழ்க்கையில வரும்போது நம்ம என்ன செய்து விடுகிறோம்? அப்படியே நம்ம சோர்ந்து போய் விடுகிறோம் இல்லையா பிரியமானவர்களே? ஆண்டவர் இன்னைக்கு சொல்றாரு, தைரியமா இருக்கணும். ஆண்டவருடைய பிள்ளைங்க எப்படி இருக்கணும்? தைரியமா இருக்கணும். சில நேரங்களில் நம்ம நன்மை செய்து பாடு அனுபவிக்கிற சூழ்நிலைகளுக்குள்ள நம்ம கடந்து போகலாம். நம்ம மேல நம்ம மேல தேவையில்லாத குற்றங்கள் சுமத்தப்படலாம். நம்மளை பற்றி பலர் பலவிதமாக நம்ம பேசலாம். அப்போ நம்ம என்ன செய்கிறோம்? சோர்ந்து போய் விடுகிறோம். என்னால் இதெல்லாம் என்னால் தாங்க முடியலையே ஆண்டவரே, என்னால் இதெல்லாம் செய்ய முடியலையே, நான் எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னு ஒரு சோர்வு வந்துடுது இல்லையா? நம்ம பல முறை ட்ரை பண்ணி ஒரு காரியம் நடக்கலைன்னா மனிதர்கள் எல்லாருக்குமே அது ஒரு இயல்பான ஒரு சுபாவம் இல்லை. ஒரு ட்ரை பண்ணி ஒரு காரியத்தில் நமக்கு வெற்றி கிடைக்கல, இல்லை ஒரு பதில் வரல, இல்லை ஒரு மாற்றமே வரல, எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டோம், அங்கே போயிட்டோம் இங்கே போயிட்டோம், இவ்வளோ பணத்தை செலவு பண்ணியாச்சு, ஆனால் எந்த மாற்றமுமே இல்லையே அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு சோர்வு வரத்தான் செய்கிறது. ஆனால் நம்ம சோர்ந்து போகிற நேரமெல்லாம் கர்த்தர் அவருடைய வார்த்தையினால நம்மளை பலப்படுத்துகிறாரே, அதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? ஆண்டவர் இன்னைக்கு சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் கைகளை நெகிழ விடாதீங்க. Let not your hands become weak. ஒரு கரத்துல ஒரு கையில நீங்க ஒன்றை பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கை வந்து வீக்கான உடனே அந்த அந்த கையை வந்து என்ன செய்யுது? அந்த பிடிப்பை அப்படியே விட்டுருது.
அதுதானே அர்த்தம்ல. ஏன் அப்படிதானே பிரியமானவர்களே? நீங்க எதையோ ஒன்று ஹோல்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, நல்லா டைட்டா பிடிச்சிருக்கிறீங்க. கொஞ்ச நேரம் ஆக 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 இல்லை ஒரு ஒரு ஃபியூ ஹவர்ஸ்க்கு அப்புறமா அந்த கை என்ன ஆகுது, அப்படியே அந்த பிடிப்பை விட ஆரம்பிக்குது. ஏன்னா அந்த கையால் அதை அதை கவனமாக பிடிக்கிறதுக்கு முடியல, கைகள் அப்படியே சோர்ந்து போகுது. அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, உங்கள் கைகளை நெகிழ விடாதீங்க, உங்க கைகளை நெகிழ விடாதீங்கன்னு சொல்றார் கர்த்தர். ஆமென். நீங்கள் பிடித்து கொண்டு இருக்கிறீங்க அல்லவா? ஒருவேளை ஜெபத்துல நீங்க உறுதியாய் ஒரு சில காரியத்தை பிடித்து ஜெபித்து கொண்டு இருக்கிறீங்களே, நீங்க உங்களுடைய வைராக்கியத்துல நிக்கிறீங்களே, உங்களுடைய உங்களுடைய நியாயத்துல நீங்க நிக்கிறீங்களே, அதை விட்டுறாதீங்க என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எவ்வளோ உண்மையா இருந்த ஆண்டவரே, ஆனா எனக்கு இப்படியெல்லாம் ஏன் நடக்கணும் அப்படின்னு சொல்றீங்களா? உண்மையான இருந்தனே, எனக்கு ஏன் ஆண்டவரே இந்த மாதிரி நடக்குது? எவ்வளோ தவறு பண்றாங்க, அவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கிறாங்க ஆண்டவரே, நான் எவ்வளோ உண்மையை நான் கெட்டியா பிடித்திருந்தேனே ஆண்டவரே, என் நீதியை நான் கெட்டியாய் பிடித்திருந்தேனே. யோபு பக்தர் சொல்லுகிறாரு, என் நீதியை நான் கெட்டியாய் பிடித்திருந்தேன். அவருடைய வாழ்க்கையில வந்த பாடுகளை பார்த்தீங்களா? அவர் நீதியாய் நடந்தவர். அவர் சொல்றார், நான் குருடனுக்கு குருடனுக்கு நான் கண்ணா இருந்தேன்னு சொல்றாரு, சப்பானிகளுக்கு நான் காலா இருந்தேன் அப்படின்னா அப்ப அவருடைய நீதி எவ்வளோ இல்லை யோசித்து பாருங்க. எல்லாருக்கும் எல்லாமா இருக்கிறாரு, யாருக்கு எந்த உதவினாலும் முதல்ல போய் செய்யக்கூடியவராக இருக்கிறாரு. அவ்வளோ நன்மை செய்கிற ஒரு மனிதன். ஆனா அவருடைய வாழ்க்கையில வந்த போராட்டங்கள், அவருடைய வாழ்க்கையில வந்த கஷ்டங்களை எல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது இந்த வசனத்தை போலவே அவர் கைகளை நெகிழ விடுகிற சூழ்நிலைகள். ஆனா அவர் கைகளை நெகிழ விடாதபடி என்ன செய்தார்? பிடித்து கர்த்தரை பிடித்து கொள்ளுகிறார். பிரியமானவர்களே, உங்களுடைய கைகளை நெகிழ விடாதீங்க, திடன் கொள்ளுங்கள். Be strong. ஆண்டவர் இன்னைக்கு கொடுக்கிற வார்த்தை என்ன தெரியுமா? Be strong. தைரியமா இருங்க, திடன் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு. ஆமென். நீங்க செய்கிற ஒவ்வொரு நற்கிரியைகளுக்கும் பலன் உண்டு. நீங்க செய்கிற தர்மங்களுக்கு பலன் உண்டு. நீங்கள் செய்கிற ஜெபங்களுக்கு பலன் உண்டு. நீங்கள் நீதியாய் நடப்பிக்கிற உங்களுடைய நடத்தைக்கு, சாட்சியின் ஜீவியத்திற்கு பலன் உண்டு. ஹல்லேலூயா. சோர்ந்து போயிடாதீங்க. நேற்று நாம் எல்லாம் உயிர்த்தெழுதலின் பண்டிகையை கொண்டாடினோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிரோடு எழும்பினார், யூத ராஜசிங்கம் உயிரோடு எழும்பினார் என்று பல பாடல்களை பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்தி கொண்டாடினோம் இல்லையா? உயிர்த்தெழுதலின் பண்டிகை நமக்கு எதை குறிக்குது தெரியுமா? உங்களுடைய நம்பிக்கை வீண் போகவில்லை என்பதை குறிக்கிறது. இயேசு கிறிஸ்துவினுடைய கல்லறை இன்றைக்கும் திறந்திருக்கிறது. எதை குறிக்கிறது? நம்முடைய நம்பிக்கை வீண் போகவில்லை. My hope is not yet lost.
My hope is not in vain. நம்முடைய நம்பிக்கை வீணாய் போகவில்லை, நம்முடைய நம்பிக்கை துளைந்து போகவில்லை. கர்த்தர் நம்மளுக்கு நம்பிக்கையா இருக்கிறார். ஆண்டவருடைய உயிர்த்தெழுதல் அதைத்தான் நம்மளுக்கு காட்டுகிறது, அதைத்தான் நமக்கு சொல்லி கொடுக்கிறது. அப்ப நீங்க ஆண்டவர் மேல நம்பிக்கையை வைத்து எந்தெந்த காரியங்களை நீங்க செய்றீங்களோ நிச்சயமாக பலன் உண்டு. ஹல்லேலூயா. உங்களுடைய சரீரத்துல உள்ள பலவீனங்களுக்காக ஒரு சில காரியங்களை நீங்கள் செய்து கொண்டு வருகிறீர்களா? Hope is not lost. Doctors சொல்லலாம், ஐயோ இது வந்து இன்னும் நடக்கிற மாதிரி தெரியல, இந்த ட்ரீட்மெண்ட் பெருசாக ஒன்றும் எஃபெக்டே இருக்கிற மாதிரி தெரியல, இந்த மருந்து எடுக்கிறதுனால ஒரு எஃபெக்டும் இருக்கிற மாதிரி தெரியல அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்றாரு, உங்க கிரியைகளுக்கு பலன் உண்டு. கைகளை நெகிழ விடாத மகளே, நீ விட்டுறாத, don't give up. அதோட போதும், எனக்கு இது போதும், இது மேல இந்த ட்ரீட்மெண்ட் வேண்டாம், இது ரொம்ப கஷ்டமா இருக்கு, இதோட நிறுத்திடுவோம், ரொம்ப வேலையா வே வேதனையா இருக்கு, ரொம்ப வலியா இருக்குது, போதும் அப்படின்னு சொல்றீங்களா? உன்னுடைய கிரியைகளுக்கு பலன் உண்டாகும் என்று கர்த்தர் சொல்லுகிறாரே. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறதே, தைரியமாறு. ஆண்டவர் சொல்லுகிறார், திடன் கொள்ளுங்கள், கைகளை நெகிழ விடாதீங்க, எந்தெந்த காரியத்தை விட்டுறலாம், இனிமே ஜெபம் பண்ணி என்ன ஆக போகுது, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை பிரியமானவர்களே, கர்த்தர் சொல்ற வரைக்கும் எதுவுமே முடிந்து போகல. நாமாகவே தீர்மானிக்க வேண்டிய அவசியம் இல்லை. என் வாழ்க்கை இனிமே பிரயோஜனமே இல்லை, என் வாழ்க்கையில இனிமே யாருக்கு என்ன ஆதாயம் நடக்கும், யாரால் யாருக்கு என்னால என்ன பிரயோஜனம் இருக்குது, இவங்கெல்லாம் இப்படி என்னை சொல்லிட்டாங்க, என் வாழ்க்கை ஒன்றும் இல்லாம போயிடுச்சே அப்படின்னு சொல்லி நம்பிக்கை இழந்து போன ஒரு சூழ்நிலையில நின்று கொண்டு இருக்கிறீங்களா? இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து தான் பேசுறாரு. ஆமா, உங்களை பார்த்து தான் பேசுறாரு. ஆண்டவர் சொல்றாரு, உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு. எதுவுமே முடிஞ்சு போகல, எதுவுமே முடிஞ்சு போகல பிரியமானவர்களே. நம்ம வாழ்க்கையில இயேசு கிறிஸ்து தான் நமக்கு ஜீவனின் சுவாசத்தை கொடுத்திருக்கிறார். அந்த சுவாசத்தை அவர் தான் எடுக்க முடியும். ஹல்லேலூயா. அந்த சுவாசம் உங்களுடைய சரீரத்துல இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு நம்பிக்கை உண்டு. ஹல்லேலூயா. கடைசி மூச்சு வரைக்கும் நமக்கு நம்பிக்கை உண்டு. ஏன்னா நம்ம நம்பிக்கை நம்ம மேல இல்லை, நம்மளை படைத்த தேவனிடத்துல நம்ம வைத்திருக்கிறோம். கர்த்தர் கட்டாயமாக நமக்கு உதவி செய்வார். ஆண்டவர் நிச்சயமாக உங்களுக்கு இறங்கி வருவார். ஆண்டவர் நிச்சயமாக காரியங்களை மாறுதலாய் அவர் முடிய பண்ணுவார். ஆமென். இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையை பார்த்து நீங்க அப்படியே டிசைட் பண்ணி சோர்ந்து போயிட்டீங்களா? ஆண்டவரை பற்றி கொள்ளுங்க. நம்முடைய தேவன் ஜீவனுள்ள தேவன். அவரை சிலுவையில அறைந்தாங்க, அவர் மரித்தார். ஆனா மூன்றாவது நாள் அவர் உயிரோடு எழும்பினார் அல்லவா? அதே கர்த்தருடைய அந்த உயிர்த்தெழுதலின் வல்லமை உங்களுக்குள்ளே இருக்கிறது. ஹல்லேலூயா. அதனால திடன் கொள்ளுங்கள். Be strong, be strong my daughter, my son. மகளே மகனே திடன் கொள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு. என் கிரியைக்கு பலனே இல்லைன்னு சொல்றீங்களா? உங்க கிரியைக்கு பலன் உண்டு. ஆண்டவர் உங்களுக்கு நிச்சயமா இறங்குவார். ஆண்டவர் நிச்சயமா அற்புதத்தை காண செய்வார். தேவன் கொடுத்த இந்த நல்ல வார்த்தைக்காய் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தலாமா? ரெண்டு நாளாகமம் பதினைந்தாம் அதிகாரம் ஏழாவது வசனம், நீங்களோ உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு என்றான். கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காய் நன்றி செலுத்தி யாராவது ஒருத்தர் நம்ம ஜெபிக்கலாமா?